என்னுடைய கைலாசவாசிகள் அத்தனை பேருக்கும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கைலாயத்தின் குடிமக்கள் கைலாசவாசிகள் அத்தனை பேருக்கும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கைலாசத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எப்படியாவது நான் இருக்கிற இடத்துல வந்து என் கூட வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் கேட்டுக்கோங்க. இதுதான் பரம ரகசியங்கள். இந்த மூணு தான் மேனிஃபெஸ்டேஷனோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சீக்ரெட்டுங்க. Inner dialogue, emotional baseline, energetic posture. தமிழ்ல சொல்லணும்னா இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இந்த மூணு வார்த்தை இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொன்னா என்ன புரியும்? இல்ல சாமி நீங்க இங்கிலீஷ்லயே சொல்லிடுங்க நல்லா புரியுது அப்படிம்பீங்க. Inner Dialogue தான் இச்சா சக்திங்க, எமோஷனல் பேஸ்லைன் தான் ஞான சக்திங்க, எனர்ஜெட்டிக் போஸ்டர் தான் கிரியா சக்திங்க. இந்த மூணு அலைன் பண்ணுங்க. திடீர்னு கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது உங்க முன்னாடி நின்று தரிசனம் கொடுத்துட்டு இருப்பேன், நீங்க என் கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆஹா இதுவா இதுவா, இதையா தேடிட்டு இருந்தோம், இதையா தேடிட்டு இருந்தோம், உண்மையிலேயே நடக்குதே அப்படின்னு மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கும். கண்ணே நல்லா இருக்கியா, ரொம்ப வருஷம் ஆச்சுல சாமியை பார்த்து அப்படின்னு பேசுறதை கேட்பீங்க.